அன்பார்ந்த உறவுகளே, 2 தினங்களுக்கு முன்பாக தென்காசி நகராட்சி 10ஆம் வார்டு பகுதியில் 3 மாத காலமாக வேலை நடைபெறாமல் சாலை அப்படியே இருக்கின்ற செய்தியை வெளியிட்டிருந்தோம். நமது தென்கை சாரல் சோசியல் மீடியா சார்பில் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து இன்று சாலை போடப்பட்டது. அதற்காக அந்த நகர்மன்ற உறுப்பினர் முகமது ராசப்பா அவர்கள் நமக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்காக நமது சமூக வலைத்தளம் சார்பாக செய்தியை வெளியிட்டிருந்ததால் தென்கை சோசியல் மீடியாவுக்கு பொதுமக்கள் மிகுந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டனர். சம்பந்தப்பட்ட செய்திகளை சரியான நேரத்தில் சரியான அதிகாரிகள் கொண்டு சென்றோம் என்பது குறிப்பிடத்தக்கது.
வாழ்க வளமுடன். எல்லா புகழும் அல்லாவுக்கே. நமது 10வது வார்டு புதுப்பள்ளிவாசல் தெருவில் வந்து சிமெண்ட் ரோடு போடவில்லை என்ற தகவலை தென்கை சாரல் சோசியல் மீடியா சார்பாக அரசுக்கும் நிர்வாகத்திற்கும் சில தினங்களுக்கு முன் தெரியப்படுத்தினோம். அதைத் தொடர்ந்து நகர்மன்ற தலைவர் வெளியூரில் இருந்த காரணத்தினால் உடனடியாக ஒப்பந்தக்காரரை தொடர்பு கொண்டு அந்த பணியை விரைந்து நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்தினார். அதைத் தொடர்ந்து இன்று புதுப்பள்ளிவாசல் புதிய சிமெண்ட் சாலை போடும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பணியை விரைவுபடுத்திய நகர்மன்ற தலைவர் அண்ணன் சாதிர் அண்ணன் அவர்களுக்கும், பணியை விரைந்து முடிக்க உத்தரவிட்ட பொறியாளர் அவர்களுக்கும், பணியை திருப்தியாக செய்து முடித்த ஒப்பந்தக்காரர் முத்துக்குமார் அவர்களுக்கும் அவர் ஊழியர்களுக்கும், குறிப்பாக இந்த செய்தியை அரசின் கவனத்தில் கொண்டு சென்ற தென்கை சாரல் சோசியல் மீடியா நிறுவனத்திற்கும் அதனுடைய உரிமையாளர் கொலம்பஸ் மீரான் அவர்களுக்கும், என்னோடு இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.